அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல வேண்டுதல்களும் விருப்பங்களும் இருக்கும். அதெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம நிறைய வழிபாடுகள் செஞ்சுருப்போம், பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். ஆனாலும் ஒரு சிலருக்கு வந்து அது கை கொடுத்துருக்காது. இதற்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக சில கிரகங்கள் சேர்க்கையாக இருக்கலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் காரணமாக கூட நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு உடனடி பலன் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. பலன் வந்து கிடைக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப லேட்டாக கிடைக்கும் அப்படின்னே வச்சுக்கலாமே. ஆனால் எனக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயமானது இந்த மாதத்துக்குள்ளே நடக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே நடக்கணும், இது நிறைவேறிடுச்சுன்னா போதும், மற்ற எல்லாத்தையும் வந்து நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சில விருப்பங்கள் வேண்டுதல்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து நிறைவேற்றி கொள்வதற்காக ஒரு அற்புதமான நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சித்தர்கள் வந்து நமக்காக நிறைய நேரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோங்கும்போது நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது காரிய சித்தி நேரம்னு சொல்லக்கூடிய இந்த sodasakalai நேரத்தை வந்து சொல்லலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியும் போது வரக்கூடிய இந்த அற்புதமான sodasakalai நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முறை நமக்கு இந்த sodasakalai நேரமானது பகல் பொழுதுலேயே வந்திருக்கு. ஏன்னா ஒரு சில நேரங்களில் அதிகாலையில் வரும், சில சமயங்களில் இரவு நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கூட வரும். எப்போவாவது தான் இது மாதிரி வரும். இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12:53 2:53 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 2 மணி நேரத்தில் இந்த காரிய சித்தி நேரமானது வருதுங்க. இதில் 5 நொடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். ஆனால் அந்த 5 நொடி எது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த 2 மணி நேரமுமே கூட ஒரு மெடிடேஷன் மாதிரி நம்ம எடுத்துக்கிறது, இல்லை பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அங்கே உட்காந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த விருப்பங்களானது நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக அமைஞ்சிருக்குது. ஜூன் மாதத்தின் 11ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமை நாளில் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம கண்ணை மூடிட்டு செய்யலாம். மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள்னு இந்த புதன்கிழமையை வந்து சொல்லலாம். இந்த நாளில் இந்த நேரம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் நான் சொன்ன அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2ங்கிறது புதன் ஓரை. இப்போ புதன்கிழமை புதன் ஓரைங்கிறதே சிறப்பு. இதில் இந்த காரிய சித்தி நேரமும் அந்த நேரத்துக்குள்ளாரியே வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முறை குறித்து, அதாவது ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் காலையில் பதிவுலேயே வந்து சொல்லியிருக்கிறேங்க. அதை வச்சு நீங்கள் தாராளமாக வந்துட்டு உங்களுக்கு வேண்டிய பணத்தையும் வந்து பெற முடியும், நினைத்த காரியத்தையும் வந்து நடத்திக்க முடியும். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அதை செய்ய முடியாதவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி நான் சொன்ன அந்த காரிய சித்தி நேரம், புதன்கிழமை இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி சிறப்பான சேர்க்கை வந்து இருக்குது. நம்ம நினச்சதை நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு பார்க்கும்போது 1176 அப்படிங்கிற நம்பர் வந்து சொல்லலாம். இது வந்து மகாவிஷ்ணுவுக்கு உரியது. கரெக்டாக இன்றைக்கி மகாவிஷ்ணுவுக்குரிய புதன்கிழமை நாள் அன்னைக்கு இந்த எண் சேர்க்கையானது இந்த தேதியில், மாதத்தில், வருஷத்துலேயும் வந்து வந்திருக்குது. அது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 11, இதில் 11 அப்படின்னு வந்துடுது. அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு வந்து கிடைக்குது. அடுத்தது 6ங்கிற நம்பர், இது ஜூன் மாதமாக இருக்கிறதுனால 6வது மாதம் இங்கே நமக்கு அமைஞ்சிருது. அப்போ 1176 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. பார்த்திங்கன்னா நினச்சதை நடத்தி தரக்கூடிய காரி சித்தி நேரமும் இருக்குது. அதே போல் அதை நடத்தி தரக்கூடிய இந்த மாஸ்டர் ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. சரி, இப்போ இந்த நேரத்தை எந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுடைய பண கஷ்டம் நீங்கும், நினச்ச காரியம் நடக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய தானியமான வெந்தயத்தை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். மேலும் பணவரவுக்காகட்டும், நினச்சதை நடத்தி தரக்கூடிய விஷயத்திலாகட்டும் இந்த வெந்தயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதனுடைய அந்த பசை போன்ற தன்மை, அதாவது இதை நல்லா ஊற வச்சு அரைச்சோம்னா பசை மாதிரி வரும். இந்த பசைத்தன்மை அப்படிங்கிறது இதனுடைய குணத்திலே இருக்கிறதுனால பணத்தையும் வந்து வீண் வரையம் ஆக விடாமல் நம்மளுடைய கையிலே வந்து நிலையாக தங்க வைக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு வந்து உண்டு. சாதாரணமாகவே நம்மளுடைய சேனலில் புதன்கிழமை அன்னைக்கு வெந்தயத்தை வச்சு பரிகாரங்கள்னு தொடர்ந்து வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி அதுக்குண்டான ஒரு அமைப்பும் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம வெந்தயம் வந்து எடுத்துக்க போகிறோம். 5 வெந்தயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இந்த 5ங்கிற எண் புதன் பகவானுக்கு உரியது. இது கூட ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. பேனா வந்து க்ரீன் கலரில் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம், அதனால் பச்சை கலர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முன்வைங்க. அதாவது மாதத்தில் 2 முறை இந்த காரிய சித்தி நேரம் நமக்கு வரும். அதனால் இந்த 15 நாட்களுக்குள்ளே எது எமர்ஜென்சியோ அது நடக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டிங்கன்னா வந்து கிடைக்காது. அதனால் நியாயமாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் ஒன்று மட்டும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. பணம்னா பணம், வேலைன்னா வேலை, திருமணம்னா திருமணம், வரன் தேடிட்டு இருக்கோம், இப்போ இந்த 2 வாரத்துக்குள்ளே எங்களுக்கு அமையணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கலாம். இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சி இது நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா பச்சை நிற பேனா, அதை பயன்படுத்தி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார அந்த மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் சொன்னேன் இல்லையா, 1176 அப்படின்னு, அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது ஒரு வார்த்தையில் எழுதுங்க. பணம், வேலை, திருமணம், இப்படி எது வேணுமோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே இந்த 5 வெந்தயத்தை வந்து வச்சுருங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பணம்னா உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிட்ட மாதிரி சொல்லுங்கள். 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா 10 லட்சம் பணம் வேணும்னு சொல்லுங்கள். நல்ல வரன் அமைந்து விட்டது, நல்லபடியாக திருமணம் நடந்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். எக்காரணத்து கொண்டும் இந்த நேரத்தில் கடன், நோய், எதிரி இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அது தீர்வதற்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். இப்போ நீங்கள் கேட்டது வந்து நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் கண்களை மூடி கற்பனையும் பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, நிறைய சம்பளம் வாங்கிட்டுருக்கீங்க, பணம் உங்கள் கையில் நிறையா இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். இந்த நம்பர் ஆகட்டும், இந்த கையில் இருக்கிற வெந்தயமாகட்டும், நம்ம முன்னாடி வச்ச தண்ணி ஆகட்டும், எல்லாமே நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். அதன் பிறகு இந்த வெந்தயம் 5 5 தானே எடுத்தோம். இந்த 5ஐயும் நீங்கள் அப்படியே மாத்திரை மாதிரி நினச்சிட்டு உங்கள் வாய்க்குள்ளே போட்டுட்டு முன்னாடி வச்ச தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் இதை உங்கள் உடம்புக்குள்ளே வந்து செலுத்திக்கோங்க. சாதாரணமாகவே வெந்தயம் வந்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. அதுவும் இது போல் நம்ம நேர்மறையான எண்ணங்களை சொல்லி நம்ம இதை எனர்ஜைஸ் பண்ணினதுக்கு அப்புறமா இப்படி முழுங்கும் போது நம்மளுடைய உடம்புக்குள்ளரையும் சில நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். பாசிட்டிவிட்டியோடு நம்ம இருப்போம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை நீங்கள் 5ஐயும் போட்டுட்டு ஒரு மாத்திரை மாதிரி உங்கள் முன்னாடி வச்ச தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் முழுங்கிடுங்க. நாள் முழுக்க அல்லது இந்த 2 மணி நேரம் வரைக்குமாவது இந்த நம்பரானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 2 மணி நேரமும் நீங்கள் வேறு எந்த ஒரு சிந்தனையிலையும் இருக்கக்கூடாது. அந்த குறிப்பிட்ட விஷயம் நடந்துட்டு மாதிரி மட்டும்தான் நினைக்கணும். வேறு எந்த ஒரு கஷ்டத்தையும் கவலைகளையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேலைகள் இருந்தோ அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம்ல, அது நடந்துட்ட மாதிரி ஒரு நினப்பு வச்சுக்கிட்டே வந்துட்டு நம்மளுடைய வேலையை வந்து பார்க்கலாம். இப்படி மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த 5 வெந்தயமானது உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களையும் நிறைவேற்றி தரும். இந்த 5 நொடியில் 5 லட்சம் பணம் கேட்டிருந்தீங்கனாலும் கிடைக்கும். பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.